விண்வெளி நிலையத்துல பாத்தீங்கன்னா ஒரே சமயத்துல 7 விண்கலங்களை இணைச்சு வரலாம். அந்த அளவுக்கு பெருசு. ஸோ இது ரெண்டுத்துக்கும் ஒரு பெரிய இடைவெளி இருக்கு. பட் ஆனா அந்த அனுபவத்தின் அடிப்படையில் தான் இவைகள் எல்லாம் உருவாகி.
சரி, இப்போது கிட்டத்தட்ட நம்ம நிலாவுக்கு வந்து அமெரிக்காவின் சார்பில் ராக்கெட்ஸ் அனுப்பும்போது ரொம்ப குறிப்பிட்ட டேஸ்க்குள்ளேயே முடிச்சிடுறாங்க. ஆனால் நம்ம இப்போ அனுப்புனது கிட்டத்தட்ட 28 மணி நேரத்துக்கு மேலாக எடுத்துக்கிறது. இது என்ன காரணம்? இந்த டாக்கிங் முறைக்கு இவ்வளோ நேரம் எடுக்க என்ன காரணமாக பார்க்கலாம்?
இல்ல, நீங்க சோயூஸ்ல போனீங்கன்னா 3 மணி நேரத்துல போய் சேர்ந்துடலாம். சோயூஸ் விண்கலத்தினுடைய தொழில்நுட்பம் வந்து வேற. அது வந்து வெறும் 3 மணி நேரத்துல விண்வெளி நிலையத்தை போய் அடைஞ்சிடும். பூமியிலிருந்து கிளம்பி 10-15 நிமிடத்துல விண்வெளிக்கு சென்றோம். விண்வெளியில வந்து பயணம் வந்து வெறும் ஒரு 2 மணி நேரம், 2.5 மணி நேரம் தான். 3 மணி நேரத்துல நீங்க வந்து சோயூஸ் விண்கலத்துல போனீங்கன்னா சர்வதேச விண்வெளி நிலையத்துல அடைஞ்சிடலாம். இது வந்து ஒரு ஸ்பேஸ் க்ரூ டிராகன் என்கிற ஒரு வேறு வகையான விண்கலம். இந்த விண்கலத்தினுடைய செயல்முறை வந்து வேறு விதமாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அதனால்தான் வந்து இவ்வளோ கால நேரம். அதே மாதிரிதான் திரும்பி வரும்போதும் பாத்தீங்கன்னா 30 மணி நேரத்துக்கு மேல எடுக்கும் பூமிக்கு வர. ஆனா நீங்க அதே சோயூஸ்ல வந்தீங்கன்னா 2 மணி நேரத்துல பூமிக்கு வந்துடலாம்.
சார், இப்போ நம்ம பூமியிலேருந்து அனுப்பும்பொழுது ராக்கெட்டு வந்து ஃபால்கன் வந்து நம்ம வந்து அதில் இணைச்சிருந்தோம். இப்போ ரிட்டர்ன் வரும்பொழுது அதில் ராக்கெட்ஸ் வந்து இருக்காது. ஆனால் வந்து நம்ம டிராகனில் வந்து அதற்கான ப்ரெஷர் கொடுக்கக்கூடிய என்ஜின்ஸ் இருக்கும். ஸோ அதை எப்படி புரிஞ்சுக்கலாம் சார்? அங்கேருந்து புறப்படும் பொழுது எவ்வளோ அது ப்ரெஷர் தேவைப்படும்? ராக்கெட் மாதிரியான ஒரு சிஸ்டம் அங்கே தேவைப்படாதா?
ஓகே, இப்போ நம்ம வந்து என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னோம்னாக்கா, இப்போ நம்ம ஒரு 400 420 கிலோமீட்டர் இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த இதுலயே உங்களுக்கு காமிக்கிறாங்க. 420 கிலோமீட்டர், 421 கிலோமீட்டர்ல வந்து அந்த விண்கலம் டிராகன் வந்து இப்போ இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். 421 கிலோமீட்டர் உயரத்துல அந்த விண்கலத்தை எடுத்துட்டு போகணும். அதுக்கு வேண்டிய ஆற்றல் உங்களுக்கு தேவை. நம்ம மலை ஏறும்போது ஆற்றல் வேணும். மலையிலேருந்து உருண்டு வரோம்னா ஆற்றல் நமக்கு தேவையில்லை இல்லையா? ஈர்ப்பு விசையை நம்மளை பிடிச்சி இழுத்து வரணும் இல்லையா? அதே மாதிரி அங்கிருந்து பூமிக்கு திரும்பி வரணும்னு சொன்னா பெருமளவுக்கு நம்ம ஆற்றல் கொடுக்க வேண்டியது, ஆற்றல் தேவை. ஏன்னா வந்து ஒரு சரியான ஒரு கோணத்துல பூமிக்குள்ள நம்ம வந்து என்டர் ஆகணும். வேற கோணத்துல என்டர் ஆனோம்னாக்க எரிஞ்சு போயிடுவோம். அந்த மாதிரியான ஆபத்துக்கள் இருக்கு. அதுக்காக சில ஓரளவுக்கு ஆற்றல் தேவை. ஆனா இயக்கி கொண்டு வர வேண்டியது. ஆனா இங்கேருந்து நீங்க விண்வெளிக்கு போகும்போது வந்து இயக்கம் தந்து நம்ம மேல போகணும். ஸோ அதான் வந்து விண்வெளிக்கு செல்வதற்கும் விண்வெளியிலிருந்து திரும்பி வர்றதுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். ஸோ இந்த ராக்கெட் என்கிறது வந்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு 100 150 கிலோமீட்டர் உயரம் அல்லது 200 கிலோமீட்டர் உயரத்துக்கு மட்டும்தான் அந்த ராக்கெட் எடுத்துட்டு போகும்.
இது க்ரூ டிராகனா இருந்தாலும் சரி, சோயூஸாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு செயற்கைக்கோளாக இருந்தாலும் சரி, அதுக்கு பிறகு அந்த விண்கலத்துல இருக்கக்கூடிய குட்டி ராக்கெட்கள், உந்து ராக்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க, த்ரஸ்டர்ஸ்னு சொல்லுவாங்க, அவைகளை பயன்படுத்தி தான் வந்து உயரத்தை அதிகரிப்பதோ அல்லது சுற்றுப்பாதையினுடைய பாராமீட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது எவ்வளோ பெருசா சுத்தணும், கோழி முட்டை வடிவத்துல சுத்தணுமா போன்ற விஷயங்கள் எல்லாம், அதாவது எந்த கோணத்துல வந்து பூமியை சுத்திட்டு வரணும் போன்ற விஷயங்கள்லாம் அதுல இருக்கக்கூடிய அந்த த்ரஸ்டர்ஸை வச்சுதான் பண்ணுவாங்க. ஸோ மேல அந்த நம்முடைய காற்று எதிர்த்து கொண்டு பூமியினுடைய ஈர்ப்பு விசையை எதிர்ப்பு செய்து மேலே எடுத்து போக உங்களுக்கு அவ்வளவு பெரிய ராக்கெட் தேவை. திரும்பி வரும்போது தேவையில்லை. திரும்பி வரும்போது இந்த த்ரஸ்டர்ஸை வச்சு நமக்கு வேண்டிய கோணம், வேண்டிய திசையில அந்த விண்கலத்தை கீழே இறக்குவதற்கு நம்ம செய்யலாம்.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு 60 வகையான அந்த சோதனை முயற்சிகள் அப்படிங்கிறது மேற்கொள்ளக்கூடிய நிலையில நம்மளுடைய தரப்புல, இஸ்ரோனுடைய தரப்புல இருந்து சுபான்ஷு சுக்லா என்னென்ன ஆய்வுகளை மேற்கொள்ள இருக்கிறாரு, அது எவ்வளவு பெரிய அறிவியல் முயற்சியா பார்க்கலாம் சார்?
Subhash Shukla வந்து முக்கியமா வந்து ஒரு 7 விதமான செயல்பாடுகள் செய்வார் என்று எதிர்பார்க்கிறாங்க. அதுல வந்து ஒண்ணு வந்து ஸ்டெம் அப்படின்னு சொல்றாங்க, அதாவது அறிவியல் கல்வி சார்ந்த நிகழ்வு. பூமியில் இருக்கக்கூடிய பல்வேறு மாணவ மாணவிகள், இந்தியாவில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளோட அறிஞர்களோட உரையாற்றுகின்ற இணைகின்ற ஒரு விஷயங்களாக இருக்கும். அது தனி. ஆய்வு என்று பார்க்கும்போது 6 ஆய்வுகள். அந்த 6 ஆய்வுகளை நம்ம வந்து 3 வகையா பிரிக்கலாம். ஒண்ணு வந்து தாவரவியல் சார்ந்தது. தாவரங்கள் எப்படி வளருது, விதைகள் எப்படி முளைக்குது, விண்வெளியில முளைக்கிற தாவரங்கள்ல ஏதாவது மரபணு மாற்றங்கள் இருக்கா போன்ற விஷயங்களை வந்து ஆராய்ச்சி செய்வது ஒரு பக்கம். இன்னொன்னு வந்து உடலியல். இப்போ வந்து நம்ம கண்ணு பார்த்தீங்கன்னா அந்த கண்விழி வந்து ஒரே இடத்துல நிலையா இருக்காது பூமியில இருக்கும்போதே கூட. விண்வெளியில இருக்கும்போது அது எப்படி, அந்த கண்விழியினுடைய இயக்கம் எப்படி இருக்கு என்று கண்டுபிடிப்பதற்கான ஒரு ஆய்வு ஒண்ணு செய்ய போறாங்க, உடலியல் சார்ந்தது. மூன்றாவது வந்து நுண்ணுயிரியல், மைக்ரோபயாலஜி சார்ந்தது. நுண்ணுயிரிகள் விண்வெளியில எப்படி வளருது, இயல்பா பூமியில வளரக்கூடிய அதே மாதிரி இருக்கா, அதுல ஏதாவது மாற்றங்கள் வருதா? இப்போ உதாரணமா நீங்க வந்து ஈஸ்ட் எடுத்துட்டீங்கன்னா பூமியில வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல வந்து அது பல்கி பெருகும் இல்லையா? நம்ம வந்து செல் பிரிதல் அப்படிலாம் பள்ளிக்கூடத்துல படிச்சிருக்கோம்ல. ஒரு செல் உயிரியானது வந்து 2 செல்லா 2 உயிரியா மாறும், தாய் செல்ல இருந்து மகவு செல்கள் உருவாகும்னு படிச்சிருக்கோம் இல்லையா? அதே வேகத்துல விண்வெளியில நடக்குதா, வேறு மாற்றங்கள் ஏற்படுகிறதா போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் ஆராய்ச்சி வராங்க. அந்த மாதிரி 3 விதமான ஆய்வுகளை வந்து Subhash Shukla அங்க மேற்கொள்ள போறாங்க.
இப்போ நேயர்களுக்காக இந்த கேள்விகளை முன்வைக்கிறேன் சார். இப்போ நம்ம வந்து நிறைய ஃபுட் வந்து இங்கே ஒரு 2-3 டேஸ் ஆயிடுச்சுன்னா கெட்டு போய் அதில் வந்து நிறைய ஃபங்கஸ்லாம் வந்துடும். இப்போ நம்ம விண்வெளியில் என்ன நடக்கும் சார்? இப்போது நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி அதுக்கான ஆய்வுகளை மேற்கொண்டாலும் அங்கே வழக்கமாக அந்த ஃபுட் வேஸ்டேஜ் அப்படிங்கிறது ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதில் வேதியியல் மாற்றங்கள் அப்படிங்கிறது நடக்குமா?
இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு முழுமையா நமக்கு விடை தெரியும்னு தெரியாது. நிச்சயமா உணவு வந்து எதுவுமே வந்து பதப்படுத்தப்பட்டு சீல்டா தான் இருக்கும். சீல்டை ஓபன் பண்ண பிறகு அதை வச்சு சாப்பிட மாட்டாங்க. நம்ம பூமியில கூட சில சமயம் வந்து ஒரு விஷயத்த வந்து திரும்பி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு நம்ம சாப்பிட்றோம்ல, அது மாதிரி அங்க இருக்காது. ஒரு சீல்டு பாக்கெட்டை நீங்க ஓபன் பண்ணிட்டீங்கன்னா எவ்வளவு சாப்பிட்டீங்களோ சாப்பிட்டீங்க, மிச்சத்தை வந்து நீங்க வந்து குப்பையில போட்டுருணும். ஏன்னா வந்து ரிஸ்க் எடுக்கக்கூடாது என்பதனால அப்படிதான் செயல்படுவாங்க. ஆனா விண்வெளியிலையும் நுண்ணுயிர்கள் வளருது என்று நம்ம இப்ப கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ உணவு பாதுகாப்புல உணவு கெட்டு போற விஷயங்கள்ல எப்படி அது செயல்படும் என்பது வந்து காலப்போக்கில் தான் நமக்கு வந்து தெரியும். இந்த ஆய்வுகள், இந்த நுண்ணுயிரி ஆய்வுகள், தாவரவியல் ஆய்வுகள்லாம் இதை சார்ந்தது. இப்போ இதுல வந்து தாவரவியல் அவங்க செய்யக்கூடிய ஒரு ஆய்வு என்ன அப்படின்னு சொன்னாக்க, வெந்தயம், அதே மாதிரி வந்து பாசிப்பயிர். நம்ம வந்து பாசிப்பயிரை வந்து லேசா தண்ணி தெளிச்சு வச்சோம்னாக்கா அது வந்து அடுத்த நாள் முளை விடும் இல்லையா? முளைச்ச பயிரை நம்ம சாப்பிட்றோம், ஒரு சத்து உணவு, புரோட்டீன் அப்படிங்கிறதுக்காக இல்லையா, புரத சத்துக்காக. அதே மாதிரி வெந்தயக்கீரையை நீங்க வந்து முளைக்க வச்சீங்கன்னா வெந்தயக்கீரை உருவாகும். அதையும் நம்ம வந்து ஒரு சலாட் மாதிரி சாப்பிட்றோம் இல்லையா? அந்த மாதிரி விண்வெளியில உணவு உற்பத்தி செய்ய முடியுமா என்பதற்கான ஒரு ஆய்வுல இந்த பயிறு, வெந்தயக்கீரை போன்ற சில விஷயங்களை வந்து முளைவிட்டு அங்க ஆராய்ச்சி செய்ய போறாங்க. அப்படி விண்வெளியில முளை விடும்போது அந்த இதுல சத்துல ஏதாவது வேறுபாடு இருக்கா போன்ற ஆய்வுகளை வந்து மேற்கொள்ள போறாங்க. உதாரணமா பாத்தீங்கன்னா அதுல ஏதாவது புதுவிதமான நுண்ணுயிரிகள் வளருதா, வேற என்ன சிக்கல்கள் இருக்கும், அல்லது நல்லா இருக்கா போன்ற விஷயங்களை வந்து ஒப்பிட்டு ஆய்வு செய்வாங்க. அதே விதைகளை பூமியிலையும் விளைவிச்சு விண்வெளியில விளைவிச்சதோட ஒப்பிட்டு பார்த்து ஆராய்ச்சி.
இப்போது பல விஷயங்கள் குறிப்பிடும் பொழுது பாடி பெயின், அதாவது தசை வலி, எலும்பு வலி இதெல்லாம் ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. அதற்கான பிரதான காரணங்கள் என்ன? அங்கே இருக்கக்கூடிய அந்த ஜீரோ கிராவிட்டினால அது அந்த எந்த அளவுக்கான பெயினை கொடுக்குது?
நீங்க இப்போ அந்த டிவியில வந்து அந்த 2 விண்வெளி வீரர்கள் இயங்குவதை நீங்க பாக்குறீங்க. அதுல நீங்க பாத்தீங்கன்னா ஒருத்தங்க வந்து ஒரு பெண்மணி அவங்க வந்து ஒரு பையை திறப்பதற்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பையை திறப்பதை வந்து பூமியில நம்ம ஒரே செகண்ட்ல செஞ்சிருப்போம். அங்க அவங்களால அப்படி செய்ய முடியல. ஏன் செய்ய முடியலன்னா, நம்ம பூமியில வந்து கால் வந்து பூமியில பதிஞ்சு பூமியினுடைய இழுவிசையினால நம்ம வந்து நிலையா நிக்கிறோம். நம்ம கையை இயக்கும் போது அந்த திறக்க முடியுது. ஆனா அங்க வந்து உங்களுக்கு வந்து நீங்க அதை கையால திறக்கக்கூடிய சமயத்துல நீங்க செலுத்துற விசையினால மூன்றாம் விதி, நியூட்டன் மூன்றாம் விதினால உங்க உடல்ல சில இயக்கங்கள் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதை வந்து அங்க செய்வது என்பது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வு. நீங்க பாத்தீங்கன்னா அவங்க மிதந்துட்டே இருக்காங்க. பூமியில நம்முடைய உடல் வந்து நம்ம உடலுக்குள்ள இருக்கக்கூடிய எலும்பு எடுத்துட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா, இப்ப நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன் இல்லையா, பூமி வந்து என்னுடைய உடலுடைய எல்லா பகுதியும் கீழ் நோக்கி இழுக்குது. ஆனா என்னுடைய எலும்பு அதுக்கு ரெசிஸ்டன்ட், அதுக்கு வந்து ஒரு எதிர்நிலையில என்னுடைய உடம்பை வந்து இதே வடிவில் வச்சிருக்கு இல்லையா? விண்வெளியில அப்படி எலும்புக்கு அந்த வேலையே இருக்காது. ஸோ அப்போ அந்த எலும்புக்கு அந்த வேலையே இல்லாத சூழ்நிலையில நம்ம செல்கள் எல்லாம் புதுப்பிச்சு கொண்டே இருக்கு இல்லையா? புது புது செல் உருவாயிட்டே இருக்கு. அப்போ வேலையே இல்லாத ஒரு சூழ்நிலையில எலும்புல புது செல் உருவாகும் போது அந்த செல்லினுடைய தன்மையில சில மாற்றங்கள் இருக்கு. ஆகையினால் இதை தான் வந்து விண்வெளியில வந்து தசை, எலும்பு போன்ற விஷயங்கள் ஏற்படக்கூடிய மாற்றங்களா நம்ம பார்ப்போம்.
தொடர்ந்து இணைப்பில் இருங்க சார். ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் தொடரலாம். மிகப்பெரிய ஒரு முக்கியமான நாளாக இன்னும் சில நிமிடங்களில், சில மணி நேரத்திற்குள்ளாக நம்மளுடைய சுபான்ஷு சுக்லா சர்வதேச விண்வெளி ஆராய்ச்சி மையத்திற்கு செல்ல இருக்கிறார். இன்னும் சில நிமிடங்களை மீண்டும் தொடரலாம்.
4, 3, 2, 1, ignition, and liftoff. Go.
Confirmation of all incredible on their way to space. The view you have on your
20,000.